இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி நிறைய இருக்குது. அதிலிருந்து ஃப்ரெஷ்ஷாக தாங்க பறித்து செய்கிறேன். இது வந்து இட்லி, தோசை, சுட சூடான சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு நம்ம மிதமான சூட்டில் தாங்க இது ஃபுல்லாமே செய்ய போகிறோம். கடலெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் பார்த்திங்கன்னா லைட்டாக சூடான பின்னாடி உளுத்தம்பருப்பு வந்து ஒரு கப் வந்து போட்டிருக்கேன். அதுலேயே வந்து ஒரு முக்கால் கப் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து சிம்மில் வச்சு அப்படியே வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரணுங்க. வந்த பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் வேலை தாங்க. இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா வறுத்து வறுத்து வருது பாருங்கள். இப்போ வந்து ஒரு ஆறு ஏழு மிளகா வந்து காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். அதோடு வந்து பூண்டு வந்து ஒரு பத்து பல் போட்டிருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட் இருக்கும், அந்த மணமும் இருக்கும் சாப்பாட்டில் சாப்பிடும்போது. இது பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்து நல்லா பறிச்சுட்டு கழுவி வீட்டுக்குள்ளேயே வந்து நிழல்லே காய போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா பார்த்திங்கன்னா பச்சை கருவேப்பிலை போடும்போது நம்மளுக்கு வந்து நல்லா அரைப்படாது. இது கொஞ்சம் வாடின பின்னாடி கொஞ்சம் நல்லா வந்து அரைப்படும். நம்மளுக்கு வந்து பச்சையாக ரொம்ப ரொம்ப பச்சையாக வேணும்னும் போது பார்த்திங்கன்னா நம்ம அப்போதைக்கு வந்து பச்சை கருவேப்பிலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பாருங்கள். ஒரு நாலஞ்சு கொத்து வந்து இதில் சேர்த்துக்கலாம். அந்த க்ரீனாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை போட்டு இன்னும் ஒரு வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து வதக்கிக்கலாம் நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வறுபட்டுருச்சு எல்லாமே சேர்ந்து. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைக்கிறதான். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதில் வந்து கல்லுப்பு தான் சேர்க்குறேன். கல்லுப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். அதே மாதிரி மஞ்சளும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான கருவேப்பிலை பொடி வந்து ரெடி பண்ணிடலாம்.